Tamil Nadu சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த வாரம் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. என்னன்னு பார்க்கும்போது, உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு கௌரவ சுவர், அதாவது Wall Of Honour நிறுவப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு தான் இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்குது. மேலும் இதை சார்ந்து தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல் உறுப்பு தானம் செய்யும் நபர்களோட தன்னலமற்ற பங்களிப்பை அங்கீகரித்து அவங்கள பாராட்டுறதுக்காக எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும் Wall Of Honour எனப்படும் கௌரவ சுவர் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உடல் உறுப்பு தானத்தை ஊக்குவிக்கவும் இது உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே உடல் உறுப்பு தானம் செய்பவர்களோட பெயர் அந்தந்த மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில கௌரவ சுவர்ல பொறிக்கப்படும் அப்படிங்கிறது உடல் உறுப்பு தானம் செஞ்சவங்களை பெருமைப்படுத்துறது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. மேலும் தன்னலம் கருதாம உடல் உறுப்பு தானம் செஞ்சவங்களோட பெயர் காலம் முழுக்க ஒரு கௌரவ சுவர்ல இடம்பெறும் அப்படிங்கிறது தானம் செய்தவரையும் குடும்பத்தினரையும் பெருமைப்படுத்தும் விதமாக தான் அமைஞ்சிருக்குது. எனவே இந்த அறிவிப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பா பார்க்கப்படுது. மேலும் உடல் உறுப்பு தானத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சிறப்பாக செயல்பட்டதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு விருது வழங்கப்பட்டது. அப்போதிலிருந்து இப்போ வரைக்குமே உடல் உறுப்பு தானத்துல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்தை வகிச்சிட்டு வருது. மேலும் இந்த உடல் உறுப்பு தானத்தை மேலும் ஊக்குவிக்கிற வகையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாருங்க. அதாவது உடல் உறுப்பு தானம் செய்யறவங்களோட இறுதி சடங்குகள் இனிமே அரசு மரியாதையோட மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து உடல் உறுப்பு தானம் செஞ்சவங்களோட உடலுக்கு அரசின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு வருதுங்க. எனவே இந்த நடைமுறையானது ஒரு நேர்மறையான பார்வையை கொடுத்தது. மேலும் உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிற ஒரு உன்னத செயலை ஊக்குவிக்கும் விதமா அமைஞ்சிருந்தது. எனவே இந்த சமயத்துல தான் இப்போ உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு Wall Of Honour அமைக்கப்படும் அப்படிங்கிறது உடல் உறுப்பு தானத்தை பற்றிய முக்கியத்துவத்தை மேலும் மேலும் அதிகரிச்சிருக்குது. உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் திமுக அரசுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னே சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல திமுக ஆட்சி காலத்தின் போது ஹித்தேந்திரன் மூளைச்சாவை அடைந்ததுனால அவங்களுடைய குடும்பத்தார் உடல் உறுப்பு தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமான முடிவு எடுத்திருந்தாங்க. எனவே இந்த முடிவை பெருமைப்படுத்தும் விதமாகத்தான் ஹித்தேந்திரன் உயிர் தியாகம் செஞ்ச செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியை உடல் உறுப்பு தான நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அப்போ துணை முதலமைச்சராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஹித்தேந்திரன் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாள் அன்னைக்கு அவங்களுடைய சொந்த ஊருக்கே போயிட்டு பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் ஹித்தேந்திரன் வீடு இருக்கிற ரோட்டுக்கு அவருடைய பேரை சூட்டவும் அந்த பகுதியில நினைவு பூங்காவை அமைக்கிறதுக்கும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. மேலும் இதை தொடர்ந்து அப்போதைய முதலமைச்சராக இருந்த Kalaignar கருணாநிதி அவர்கள் கிட்ட கோரிக்கை வச்சு உடல் உறுப்பு தான ஆணையம் உருவாகவும் வழி செஞ்சிருந்தாரு. மேலும் இதோட மட்டும் கிடையாது, இறந்து போன மாணவரான ஹித்தேந்திரனோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் ரெண்டாயிரத்தி ஒன்பது அனுசரிக்கப்பட்டது. அதே நாள்ல மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இணையரான துர்கா அவர்களோட சேர்ந்து உடல் உறுப்பு தானத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. மேலும் அன்னைக்கே சென்னை ஹாஸ்பிட்டல் ஒண்ணுல உடல் உறுப்புகளை தானமா வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் தொடங்கி வச்சிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில் தான் முதல் நபராக இவங்க ரெண்டு பேருமே உடல் உறுப்பு தானத்துக்கான விண்ணப்பத்தை நிரப்பி கொடுத்திருக்காங்க. எனவே உடல் உறுப்பு தான ஆணையமாகட்டும் உடல் உறுப்பு தான நாளாகட்டும் இது ரெண்டுமே திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ உடல் உறுப்பு தானம் செய்பவர்களோட உடலுக்கு அரசின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்படும் அப்படிங்கிறதும் அதே சமயம் அவர்களுடைய பேரு வால் ஆஃப் ஹானர்ல பொறிக்கப்படும் அப்படிங்கிறதும் திமுக அரசுக்கு மற்றொரு பெருமையை சேர்த்திருக்குது.